வணக்கம் மக்கள் எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பழைய tube light, வீணாக பண்ண tube light எப்படி வந்து அழகான வீட்டு அலங்கார பொருளாக மாற்றுறாங்கன்னு வீடியோ பார்க்க போகிறோம். என் பேர் சுரேஷ்ஜி, என் சேனல் பேர் Suresh G vlog. புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண, பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் வீடியோ ஒன் பை ஒன்னாக போடுவேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக்கும் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ஆல்னு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஒன் பை ஒன்னாக வரும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போடுவேன். மறக்காமல் என் சேனலை பாருங்கள். நிறைக்குறை இருந்தால் சொல்லுங்கள், மாற்றிக்கிறேன். பாருங்கள், அழகான பழைய tube light, வீணாக போன tube லைட்டை வச்சு அந்த கேஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அழகான வீட்டு அலங்கார பொருட்கள் எப்படி செய்கிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நேக்காக ஏற்றி எப்படியெல்லாம் செய்கிறாங்க, எதெல்லாம் வச்சு எப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது, இதை tube light வச்சு தான் இப்படி செய்கிறாங்களான்னு நான் யோசிக்கவே இல்லை. கண்ணாடி உடஞ்சி போன பாட்டில் வச்சு தான் செய்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் பார்க்குறேன், வீணாக போன tube light உடச்சி அதில் உள்ள கேஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அழகான பொம்மைங்க பாருங்கள். விதவிதமான ஷோகேஸ் பொம்மைங்க வந்து அழகாக செய்கிறாங்க பாரு. வீட்டு அழகாக வாத்து கொக்கு எல்லாம் அழகாக செய்கிறாரு பாருங்கள். ஆனால் கஷ்டம்தான், நெருப்பை வச்சு பக்கத்தில் வச்சுட்டு செய்கிறாரு. அதெல்லாம் வெடித்தா என்ன ஆகும் tube light. யதார்த்தமாக நேக்காக அழகாக பண்ணுறாரு. அழகான tube light வச்சு தான் பண்ணுற, வீணாக பண்ண tube light வச்சு அழகான இவர் திறமையை பாராட்டணும். இவர் திறமைக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அழகான வீணாக போன tube light வச்சு, வேஸ்ட்டான tube light வச்சு அழகான பொம்மை எவ்வளோ நேக்காக நேர்த்தியாக செய்கிறாரு பாருங்கள். அது கண்ணாடி வெடிக்காது, பயம் இல்லாமல் செய்கிறாரு பாருங்கள். ஊதி ஊதி தான் செய்கிறாரு. அந்த உருக்க உருக்க ஒரு மாதிரி வருது, கம்மு மாதிரி. அதை வச்சு தான் அழகாக பொம்மையை உருவாக்குறாரு. அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்க பார்க்க. கண்ணாடி தான், tube light தான். அழகாக கேஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அழகாக செஞ்சார். பார்த்தீங்களா ஆரம்பத்தில் எப்படி அவர் கேஸை வெளியில் எடுக்கலான்னு. அழகான பொம்மைகள் எப்படி உருவாகி வருது பாருங்கள். இவ்வளோ நாள் இப்படி தான் இதில் தான் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீட்டில் பொருள் வாங்கி வச்சுருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கலர் கொடுக்குறாரு பாருங்கள். கலர் பவுடர் கலந்து கொடுக்குறாரு பாருங்கள். ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு பொம்மைக்கு ஒரு கலர் கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அழகான வண்ண வண்ண பொம்மைகள் பாருங்கள். tube light வீணாக போனது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye friends.